என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ, மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையே ஆன்மீகம் உங்களுக்கு? மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. இது எங்கேயாவது இருக்குமா இங்கே வாழ்க்கையில்? அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. மாட்டோட சாணியை திங்கிறவன் மேல் ஜாதி, கிராஸ் பெல்ட்டு அவர். அப்புறம் அந்த மா அந்த சாணி வருது இல்லை அந்த மாடு, அது திங்கிறவன் கீழ் ஜாதியா இருக்கும்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஆர் பாஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. அதை விட நான் ஒரு பாரத நாட்டை சார்ந்த ஒரு ஹிந்துஸ்தானி இஸ்லாமியங்கிறதுனால நான் இந்த காணொலியில் நான் பேசுகிறேன். இஸ்லாம்ங்கிறது நான் ஏற்றுக்கிட்ட மார்க்கம் தான், மதம் கிடையாது. ஆனால் நான் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பாரத, அதாவது ஹிந்துஸ்தானி தான். ஹிந்துஸ்தானோட ஒரு ஒரு குடிமகனாக, ஒரு இந்துஸ்தானியாக தான் இந்த காணொலியில் நான் பேசுகிறேன். பேசுகிற முன்னாடி நான் சொல்லிடுறேன், நான் பேச போகிற விஷயம் உங்களுக்கு நியாயமாக பட்டுச்சுன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குங்க. சிஎஸ்ஐ இமானுவேல் சர்ச் பாதிரியார் எந்த அளவுக்கு மத வன்மத்தை பேசியிருக்காருன்னு பாருங்க. ஜாதி ஜாதி பிரிவினத்தை ஏற்படுத்துறதையும் எவ்வளோ எந்த அளவுக்கு ஒரு கேவலமாக ஒரு மெஜாரிட்டி சமூகமான ஹிந்துத்துவாவை இழிவுபடுத்தியிருக்காரு. ஒரு பசு, பசுங்கிறது அனைத்து வித அனைத்து தெய்வங்களும் அந்த பசு வடிவத்தில் வாழ்றதா இந்து மக்களோட நம்பிக்கை, அது அவங்களோட நம்பிக்கை. உண்மையிலே அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது, உண்மைதாங்க. அது தெய்வத்துக்கு இணையான ஒரு ஒரு உயிர் இருக்குன்னா அது பசு தான். எதனால சொல்கிறேன்னா, தாய்க்கு இணையான ஒரு பால் கிடைக்குதுன்னா அது பசும்பால் தான். தாய்க்கு அடுத்தபடியாக மனிதன், அதாவது குழந்தை குழந்தையா இருக்கும்போது தாய்ப்பால் நின்றுச்சுன்னா கூட அந்த பசும்பால் தான் குழந்தையோட பசியை ஆட்டுறது. அது ஒன்றே போதும். இன்னும் அதை இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் இது ஒன்றே உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த கோமியத்தை குடிக்கிறாங்க, அந்த சாணியை சாப்பிட்றாங்க, இந்த மாதிரி மக்கள்லாம் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு. இது ரொம்ப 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 தவறு. ஒரு மெஜாரிட்டி சமூகமான ஒரு இந்து மெஜாரிட்டியாக இருக்கும் போதே இருக்கும்போது ஒரு மைனாரிட்டி சமூகத்தை சார்ந்த ஒரு மதம் போதகர் வந்து இவ்வளோ தூரம் கேவலப்படுத்திருக்காருன்னா, அப்போ இந்த இடத்துல இந்து தலைவர்கள் வந்து தன்னோட ஆதங்கத்தை பதிவு பண்ணுவாங்களா இல்லையா? அப்போ பதிவு பண்ணும்போது என்ன ஆயிடுது, பாரதிய ஜனதா கட்சி தூண்டி விட்டுருக்கு, ஹிந்து இந்துத்துவா வந்து டாமினேட் பண்ணுறாங்க, கிறிஸ்தவர்களை டாமினேட் பண்ணுறாங்க, இஸ்லாமிய டாமினேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணுறதே பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா இது போன்ற சிறுபான்மையினர் சமூகத்தை சார்ந்த மத போதகர்கள் தான். தயவு செய்து இது போன்ற வன்மத்தை, உங்களுக்கான வேலை என்ன? ஒரு ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சில் உங்களை மத போதகரா ஒரு ஃபாதர் யாரா உங்களை நியமிச்சிருக்காங்கன்னா எதுக்காக நியமிச்சிருக்காங்க? உங்களுடைய மத உங்க மத கடவுளை பற்றி பேசுங்க, ஜீசஸை பற்றி சொல்லுங்க, உங்கள் மதத்தில் என்னென்னலாம் நல்லது இருக்குன்னு சொல்லி அதை பற்றி பேசுங்க. அதை விட்டுட்டு ஹிந்துத்துவாவில் இப்படி இருக்காங்க, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறாங்க அதெல்லாம் பண்ணுறாங்க, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். கீழ் ஜாதி மேல் ஜாதி, கீழ் ஜாதி மேல் ஜாதியை பற்றி யார் பேசுறது?
இங்கே இங்கே திருச்சியில் இருக்க பாலக்கரை சார் போய் இப்போ பாருங்க, ஒரு சமுதாயத்துக்கு இங்கிட்டு இருக்கும் அந்த அடக்க ஸ்தலம், உங்கள் அடக்க ஸ்தலத்திலே கிறிஸ்துவர்கள்ல அடக்க ஸ்தலத்திலே ஒரு கீழ் கீழ் தரப்பட்ட மக்களுக்கு ஒரு ஒரு தனி தனி அடக்க ஸ்தலமும், மேல் தரப்பட்ட மேல் ஜாதிங்களுக்கு ஒரு தனி அடக்க ஸ்தலம். நீங்கள் வந்து ஜாதியை பற்றி பேசுறீங்களா? இதை யார் தரமா இதை தட்டி கேட்டிருக்கணும்? அனைத்து மத சகோதரர்களும் ஒன்றா இணைஞ்சு இந்த பாதிரியாரை வந்து தட்டி கேட்டிருக்கணும், கண்டனங்களை பதிவு பண்ணிருக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். மனசு தாங்காமல், ஒரு ஆதங்கம் தாங்க முடியாமல் தான் இந்த வீடியோ கா காணொலி பதிவு பண்ணேன். உடனடியாக இந்த பாதிரியார் அவர்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கறது அவர் உண்மையிலேயே அவர் நல்ல ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். ரொம்ப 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 தவறு இது. உங்களுக்கு வந்து மற்ற இந்துக்கள்லாம் வந்து கிறிஸ்தவனாக மாறிட்டாங்கன்னா நல்லவங்க, இல்லை அவங்க அவங்களுடைய வழிபாடுகளை வந்து பின்பற்றினா கெட்டவங்களா? இது என்னங்க நியாயம் இது? பாரத நாட்டில் எல்லாமே அனைத்து தரப்பட்ட மக்களும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு பிரிவினைவாதம் இல்லை. அதுவும் குறிப்பாக நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தாரக மந்திரமே இதுதான், சப்கா சாத் சப்கா விஸ்வாஸ் சப்கா விகாஸ். அதாவது அனைத்து மக்களும், அனைத்து தரப்பட்ட மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றாக இணைந்து நம்பிக்கையுடன் எல்லாமே ஒன்றாந்து வலிமையான பாரதத்தை உருவாக்க வேண்டும்ங்கிறது தான் அவருடைய தாரக மந்திரமே. ஆனால் உங்களை மாதிரி ஒரு சில பேர், ஒரு சில மத வெறியர்கள் வந்து இது மாதிரி ஒரு ஒரு மத வே வேற்றுமையை வந்து தூண்டி விட்டு, ஜாதி ஜாதி பிரச்சனையை தூண்டி விட்டு, தயவு செய்து இதை இதை வந்து உடனடியாக அனைத்து தரப்பட்ட அனைத்து சமுதாய, குறிப்பாக இந்து மக்கள், இந்து சமுதாயத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இந்த பாதுகாப்பு கண்டனங்கள் பதிவு பண்ணுங்க. வணக்கம், ஜெயந்த்.